இப்போ உச்சரிப்பு பயிற்சி எப்படி, ஒவ்வொரு எழுத்துக்களும் எப்படி உச்சரிக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ல, ந, ர, ர, ல, ந, ந, ள. ஸோ ஒவ்வொரு எழுத்துக்களும் எந்த நாக்கில் மேல் அன்னத்தை எப்படி தொடுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ர, ர, ந, இந்த ரெண்டு சுழி நா இருக்குல்ல, அதை ரெண்டையும் நம்ம எப்படி உச்சரிக்கிறோம் பாருங்கள். நாவு மேல் நோக்கி வளைந்து நாவின் கீழ் நுனி அன்னத்தை ஒட்டும் முயற்சியால் பிறக்கின்றது. நாவு மேல் நோக்கி வளைந்து, நாவு வந்து மேல் நோக்கி வளைந்து நாவின் நுனி இருக்குல்ல, நாக்கில் உள்ள நுனி அன்னத்தை வந்து ஒட்டும் போது முயற்சியில் பிறக்கிறது ரவு நாவு. ர ள அப்படிங்கிறது வந்து நுனி நாவு மேல் வளைந்து, நுனி நாவு அதாவது ரவும் லவும் நுனி நாவு மேல் வளைந்து அன்னத்தை வருடும் நிலையில் பிறக்கின்றன. எதுவும் அப்படின்னா ர ள. ல ல அப்படின்னா எப்படி பிறக்குது அப்படின்னா இந்த எழுத்துக்கள் நாவின் முன் விளிம்பு உப்பி, முன் விளிம்பு உப்பி அன்னத்தை ஒட்டிய பற்களில் அடிப்பகுதியை நெருங்கி அப்பகுதியிலுள்ள அன்னத்தை பொருந்தும் நிலையில் லகரமும் அன்னத்தை வருடும் நிலையில் லகரமும் பிறக்கிறது. லகரமும் லகரமும் இப்படி தான் பிறக்குது. அடுத்து பாருங்க, ந டானா இருக்குல்ல, அது மேல் அன்னத்தில் உள்ள பல்லானது ஈருடன் சேர்ந்து நிற்கும், ஈருடன் சேர்ந்து நிற்கும். நாக்கின் நுனிப்பகுதி பொருந்தி நா பிறக்கும். சரியா? மேல் அன்னத்தில் உள்ள இந்த நா, மேல் அன்னத்தில் உள்ள பல்லானது ஈருடன் சேர்ந்து நிற்கும், நாக்கின் நுனிப்பகுதி பொருந்தி நா பிறக்கும். அடுத்து பாருங்க, ந மூணு சொல்லினா நாக்கினது மேல் நோக்கி வளைந்து, நாக்கினது மேல் நோக்கி வளைந்து இடை அன்னத்தில் பொருந்த நா பிறக்கும். மூணு சொல்லினா பிறக்கும். இப்படி தான் வந்து நம்ம எழுத்துக்கள் வகைப்படுத்தி பிரித்து உச்சரிக்கப்படுகிறது.